அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் Municipal Administration and Water Supply Department சம்பந்தமான பல்வேறு முக்கியமான வீடியோக்கள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் உங்கள் அனைவருக்குமே தெரியும், இந்த சிவி மற்றும் இன்டர்வியூக்காக பிஇ முடித்தவங்களுக்கான அந்த டேட்டில் ஒரு அக்டோபர் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த நான்கு நாட்கள் பார்த்தீங்கன்னா மழையின் காரணமாக அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கான டேட்டு நாங்கள் பின்னால் சொல்லுவோம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு இந்த நான்கு நாட்களில் அவங்களுக்கு சிவியும் இன்டர்வியூயும் பண்ணுவோம் அப்படி சொல்லிட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மெயில் போயிருக்கு. நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் வந்து மெயில் தான் அவங்களுக்கு போயிருக்க தவிர அந்த புதிய டேட்டுக்கும் டயத்துக்குமான அந்த லெட்ரு வரலை அப்படின்னாங்க. லெட்ரு தேவையில்லை, கால் லெட்ரு தேவையில்லை. யாருக்குமே கால் லெட்ரு வரலன்னு எனக்கு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து புதிய கால் லெட்ரு யாருக்குமே டவுன்லோட் ஆகாது, பழைய கால் லெட்டரே போதுமானதான். இன்டர்வியூ டேட்டும் டைமும் உங்களுக்கு மெயிலில் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி date of C V and interview, அதே மாதிரி டைம், இது மட்டும் போதும். நீங்கள் வந்து உங்கள் இதை போய் அட்டன் பண்ணுங்கள். எந்த பிளேஸு அப்படின்னா வழக்கம் போல தான் நம்மளுடைய Alagappa College of Technology, Guindy campus, Chennai, Anna University தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த டயத்துக்கு போய் ரீச் ஆயிருங்க. புதிய கால் லெட்டர் வேணும்னு அவசியம் இல்லை ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ இது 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 வந்து காமன், ஓகேவா, எல்லாத்துக்குமே. இப்போ நமக்கு நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணக்கூடிய நம்மளுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நம்மக்கிட்ட கால் பண்ணுறாரு. அதில் வந்து அவர் நம்மகிட்ட ஷேர் பண்ண ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறோம். அவர் அவர் சொல்கிறார் அப்படின்னா, அவர் அவருக்கு வந்து நவம்பர் நவம்பர் இருபத்தி ரெண்டு அப்போ வந்து ஒரு மெயில் வந்திருக்கு. இந்த மெயிலை பார்க்க இந்த மெயிலை பார்த்து தான் அவர் நம்ம எக்ஸாமுக்கு வந்து பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னு அவர் தெரியுது அவருக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு அவர், அதுக்கு பிறகு அவர் போய் அவருடைய ஐடியையும் பாஸ்வேர்டையும் போட்டு செக் பண்ணால் அவர் கால் லெட்டர் வந்து டவுன்லோட் ஆகலை. ஏன்னா அந்த டைம் முடிஞ்சுச்சு இல்லையா, டைம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால் இவங்க இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஏற்கனவே எல்லாட்டையும் கால் லெட்டர் இருக்கும், இல்லாமல் இருக்காது. அந்த மழையின் காரணமாக இது பண்ணாங்க இல்லையா, எக்ஸாம் மாற்றி வச்சாங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்குமே கால் லெட்டர் இருக்கும், பழைய கால் லெட்டர். ஆனால் இவருக்கு இவருக்கு ஃபஸ்ட்டே கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணவே இல்லை.
அப்போ இவருக்கு மேலேயே பார்த்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, schedule dates for C V and interview for the candidates those who have not generated call letter. So call லெட்டரை download பண்ணாதவங்களுக்கும் CV interview வைக்கிறாங்க அப்படின்னு இருக்குது. அதுலேயும் கீழேயே போட்டிருப்பாங்க, as you have not generate the notice of interview till date, we have fixed your date of C V and interview by default. Failing to attend twenty-seven eleven twenty twenty-four will your candidature. அப்போ இருபத்தி ஆறு வரைக்கும் தான் அந்த மழையின் காரணமாக ஒத்தி வச்சவங்களுக்கான சிவி இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு நம்ம தெரியுது. ஆனால் இருபத்தி ஏழாம் தேதி இது வரைக்கும் கால் லெட்டரை, அதாவது எக்ஸாம் பாஸ் ஆகி இன்டர்வியூக்கு தேர்வு செய்யப்பட்டு ஏதோ ஒரு காரணங்களுக்காக கால் லெட்டரை டவுன்லோடு பண்ண உள்ளவங்களுக்கும் இருபத்தி ஏழு பதினொன்று அன்னைக்கு இன்டர்வியூ சிவி நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது. அப்புறம் நம்ம அப்போ வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணோம், நீங்கள் பயப்பட தேவையில்லை, உங்களுக்கு இன்டர்வியூ இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒன்று முப்பதுக்கு இடம் இடம் வந்து சார் எங்கே சார் இடம் தெரியல அப்படின்னாரு. அவங்களுக்கும் அதே இடம் தான், Alagappa college of technology, Anna university, Guindy campus. அங்கே தான் எக்ஸாமு, சி அங்கே தான் சிவி இன்டர்வியூ நடக்குது, அட்டன் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா சப்போஸ் இந்த மாதிரி நம்ம பாஸ் ஆகிட்டோம் தெரியாமல் விட்டுருப்பாங்க இல்லையா, அவங்க அவங்க போய் மெயிலை போய் செக் பண்ண சொல்லுங்கள். இனியாவது போய் மெயிலை செக் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது வந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி இருபத்தி ஏழு அந்த மாதிரி உங்களுக்கு இருபத்தேழு பதினொன்று போட்டிருக்காங்களா, இல்லை இருபத்தி எட்டு போட்டிருக்காங்களா, இல்லை இந்த நான்கு நாட்கள்லேயே வருதா அப்படின்னு செக் பண்ணுங்கள். அப்படி இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இவங்க கால் லெட்டர் தேவையில்லை, இந்த உங்கள் நேம் வந்து கண்டிப்பாக அங்கே என்ட்ரு ஆகிருக்கும். ஸோ நீங்கள் எல்லாம் அந்த டயத்துக்கு அங்கே போயிட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களை பூரா ஒரு கம்பைன் பண்ணி நேம் வாரியாக உங்களை எந்த டேபிளுக்கு போகணுமோ அங்கே அனுப்புவாங்க. ஃபஸ்ட்டு சிவி சிவி முடிஞ்சோடனே அப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ அனுப்புவாங்க. இதுதான் ஃபார்மாலிட்டி. ஸோ நான்கு நாட்கள் ஒத்தி ஒத்தி வைக்கப்பட்டவங்களுக்கும் இப்போ சிவி நடத்துகிறாங்க. கால் கால் லெட்ரு டவுன்லோட் பண்ணால் வந்தவங்களுக்கும் சிவி நடத்துவாங்க. ஸோ இது வந்து நம்ம நம்மகிட்ட அவரே சொன்னது பர்சனலாக. அவர் எக்ஸாம் பாஸ் ஆனே அவர் தெரியாது அவருக்கு. தற்செயலாக இந்த மெயிலை பார்க்குறாரு, ரீசெண்டாக மெயிலை பார்க்குறாரு. அப்போ தான் அவர் என்ன பண்ணுறாரு, போய் செக் போய் செக் பண்ணுறாரு. ஆனால் அந்த நான்கு நாட்கள் யாருக்கெல்லாம் இன்டர்வியூ இருந்துச்சோ அவங்களெல்லாம் வந்து ப்ரீவியஸாக அவங்களாம் கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணிட்டாங்க. ஸோ கால் லெட்ரு வந்து இப்போ நடக்கக்கூடிய இந்த ரீசெண்டாக நடக்கக்கூடிய எந்த சிவி இன்டர்வியூக்குமே கால் லெட்ரு புதுசாக வராது. இந்த மெயிலில் உள்ள டேட்டு டைம் தான், இடம் வந்து நான் நான் சொன்ன இடம் தான். அதனால நீங்கள் வந்து ஒரு half an hour one hour முன்னாலேயே நீங்கள் அந்த சென்டருக்கு போயிருங்க. நல்ல முறையாக சிவி இன்டர்வியூ முடிச்சுட்டு வாங்க. Thank you. முக்கியமாக அந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அவங்க சில பேர் தெரியாமல் இருக்கலாம் இல்லையா, ஸோ அனுப்புங்க. Thank you.